ஹாய், என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வந்தேன் நான். இவ்வளோ நேரம் ப்ளவுஸ் கொஞ்சம் அர்ஜென்ட், இன்னும் 2 நாளைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டு தான். நாளைக்கு லைவ் போட முடியுமா முடியாதுன்னு தெரில. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஹாய், இரவு வணக்கம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? காவியா ஹாய் ஹாய், எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹாய் டெய்லர் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? கனகராஜ் துபாயில் இருந்து வீடியோ அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். மூர்த்தி இருக்கியாடா? அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி தான் நம்ம லைவ் புதுசாக வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. வேலை இருக்கா? ஆமாம் ஆமாம்ப்பா, நாளன்னைக்கு கல்யாணம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ப்ளவுஸ் அர்ஜென்ட் ப்ளவுஸ் எல்லாம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாம்? இங்கிலீஷில் இருக்குது.
மூர்த்தி இருக்கியாடா? இருக்குது, வீடியோவில் இருக்குது. வணக்கம் சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. கமலா இல்லை, கோமலா. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தெரில, தமிழில் சொல்லுங்கள். வருவான். வணக்கம் சகோதரி. வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தான் நம்ம லைவ் புதுசாக வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். கோமலா மூர்த்தி இருக்கியா? ஹாய், நானும் டைலர் தான், கடை தான் வைத்திருக்கேன். அப்படிங்களா? எந்த ஊரில்? பேண்ட் ஷர்ட்டு, ப்ளவுஸ், சுடிதார் எல்லாம் தைக்கிறீங்களா? கமலா இல்லை, கோமலா. கோமலாப்பா, கமலா இல்லை. ஹாய். சவுண்டாக பேசுங்க. இன்னும் எவ்வளோ சவுண்டு பேசுகிறது? மைக் வச்சுக்கிறேன், இருந்து மைக் வச்சுட்டு பேசுகிறேன். ஓகேவா? ஹாய் ஹாய். நலம் நலமறியே. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியாது. ஹாய் சிஸ்டர். ஹாய். சரி சரிடா. ஹாய்.
வணக்கம் வணக்கம். அருண் தங்கச்சி சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? இரவு வணக்கம் தங்கச்சி. இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீடியோ சூப்பர். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் உறவே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இல்லை, குழாயில் பிடிச்சி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆளே காணோம். சாப்பிட்டீங்களா? டியூட்டியில் இருக்கீங்களா? என்ன செய்கிறீங்க? ஹாய். என்னங்க இதை வச்சு சும்மா அப்படி கை சும்மா இருக்கிறதில்ல, அதனால் வச்சுட்டு இருக்கேன். ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, வேற ஒருத்தவங்க. இது கையில் வச்சு ஆடிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் மென்டல் அப்படின்னு என் பையன் சொல்வான். ஹாய், உங்கள் பெயர் என்ன? நான் எப்போது தான் உங்கள் லைவ் பார்க்கிறேன். அப்படிங்களா? என் பேர் வந்து கோமலா. உங்கள் பேர் என்ன? எந்த ஊர் நீங்கள்? Hi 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 hi. இங்கிலீஷில் இருக்க தெரில, தமிழில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன பண்ணீங்க? எதுவும் செய்யலைப்பா, லைவ் தான் போட்டிருக்கேன், உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஹாய் லட்டு தாச்சி. ஹாய் லட்டு அண்ணா, மெசேஜ் பார்த்தேன், சந்தோஷம், சூப்பர், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஹாய் ஹாய். சிரிக்கிறீங்க, சிரிங்க. இங்கிலீஷில் இருக்கு தெரில. ஆரணியிலிருந்து சேட்டு பேசுகிறேன். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்கே ஆளை காணோம்? அப்படிங்களா? சரி சரிப்பா. ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், சாப்பிட்டியா லட்டு தங்கச்சி? நான் இப்போ தான் நான் சாப்பிட்டேன் வந்து. இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு சரி ஒரு கொஞ்ச நேரம் லைவ் உங்ககிட்ட பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். நம் தமிழ் ஒலி கி இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி அக்கா. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய். எப்படி இருக்கீங்க? சின்ன சின்ன பிரியா. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லையே. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷலெல்லாம் எதுவும் கிடையாது. Vegetable rice. என்ன சமையல் லட்டு தங்கச்சி? வெஜிடபிள் ரைஸ் அண்ணா. அங்கே என்ன சமையல்? நான் சாப்பிட்டாச்சு. களி சிக்கன் குழம்பு. ஓ சூப்பர். இங்கே தோசை இட்லி தான். அப்படியா? சரி சரிங்கண்ணா. குட் நைட் சொல்லியிருக்கேன். Good night. Hi. அவங்கெல்லாம் அப்படி தானே. அவங்கெல்லாம் அக்கா தங்கச்சிங்க கூட பிறந்திருக்க மாட்டாங்க. அவங்க அக்கா தங்கச்சி கூட இதே மாதிரி தான். அதனால தான் அவங்க அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. விடுங்க.
Good night. நீ சரி சரிண்ணா, சரி சரிங்க. லைவ் எல்லாம் புரியலண்ணா. சவுண்ட் ஆமாம் ஆமாப்பா, சாரி. ஆமாம் ஆமாம், தூக்கம் தான் வருது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்சால் நாளைக்கு மதியம் லைவ் போடுறேன். இல்லைன்னா நாளைக்கு 9:20க்கு லைவ் போடுறேன். வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். நீங்கள் ஆமாம் ஆமாம், களியெல்லாம் சாப்பிடுவோம் நாங்கள். இனிய இரவு வணக்கம். சரி அண்ணா. உங்களுக்கு எத்தனை பசங்க? 3 பேர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் பாய். அப்படியாடா, சரி. லட்டு தங்கச்சி நல்லா சாப்பிட்டு தூங்கு. சரி லட்டு அண்ணா. லட்டு தங்கச்சி ஆ
ஆஹா. திரும்பிட்டேன்.
இன்னும் ஃபைண்ட் அடிக்கிறாங்க. கூலி வேலை தான் ஃபைண்ட்ரு. போகாதீங்க, இப்போத்தான் வந்தேன். சரி சரி போகலப்பா. இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள்.
இல்லை இல்லைப்பா, வேலை தான்ப்பா செய்கிறேன், கூலி வேலை தான், பீஸ் ஒர்க்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மதியம் லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் பாய். சரி, இருக்கட்டும்டா.